மிதுன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிகாரர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்றும் மேலும் மிதுன ராசிகாரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil Jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு உங்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மிதுன ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் வரை சிறப்பாக இருக்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கிரகப் பெயர்ச்சி சற்று சிறப்பாக இருக்கும் என்றாலும் குருவின் சஞ்சாரம் ஆண்டின் தொடக்கத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கலாம். மேலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. உணவில் கவனம் தேவை. பொதுவாக சனியின் பெயர்ச்சியும் சாதகமான பலன்களை தரும். இருப்பினும் ஏற்கனவே மார்பு பகுதியில் பிரச்சனைகள் இருந்தால் அவர்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு சற்று சிரமம் கொடுக்கும் எனலாம். மேலும் சிலருக்கு கர்ம சனியின் காரணமாக குறிப்பாக செப்டம்பர் மாதம் முதல் உடல் நல பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கவனம் அவசியம். குரு ராசிக்கு வருவதாலும் மேலும் புதனும் குருவும் பகை என்பதாலும் சிலருக்கு உடல் பருமன் பிரச்சனை, சளி, இருமல் போன்ற பிரச்சனை இருக்கும். இந்த ஆண்டை சுகாதார கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஓரளவு சிறப்பாக இருப்பதாலும் குருவால் சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனை வந்து வந்து போகும். கவனம் அவசியம். ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்று பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். முடித்தவர்கள் ஒரு முறையானும் கும்பகோணம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வர வேண்டும். புதன்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி விநாயகப் பெருமானுக்கும் துர்க்கைக்கும் அர்ச்சனை செய்து வந்தால் வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபட்டால் தொழில் உள்ள தடைகள் நீங்கி சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். முடிந்தால் வெள்ளியால் நகை அணியலாம். மேலும் அருகில் உள்ள கோவிலுக்கு தினமும் சென்று வரலாம். குருக்கள், துறவிகள் மற்றும் முனிவர்களுக்கு சேவை செய்யலாம். இது மன அமைதி ஏற்படுத்துவதுடன் வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். இங்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.